Hello friends, welcome to our CASUAL WITH BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தது தான் vao assistant 2299 வேக்கண்ட்டை பற்றி அஃபிஷியல் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ப்ரூஃபோடு நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபிஷியலாக தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்குமே வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஓகேவா, இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக தான் 9/6/2025 இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் அப்டேட்டு தான். சரிங்களா, எதுவுமே வந்து ஃபேக்கெல்லாம் வந்து கிடையாது. கிராம உதவியாளருக்கு எல்லா டிஸ்ட்ரிக் இதுவுமே வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2299 கிராம உதவியாளர் காலி பணியிடங்கள்ன்ட்டு சொல்லியாச்சு. 3 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா வேக்கன்சிஸ் வந்து இருக்குது அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ரீசெண்டாக தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா, ஒரு ஜீவோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து இன்டர்வியூவில் எதை வச்சு வந்து மார்க் போடுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழிகாட்டு நெறிமுறைகள் அது போடுறதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு ஜீவோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நான் செப்பரேட்டாக வீடியோவே வந்து போட்டிருந்தேன். 2 நாளைக்கு முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா, டிஸ்கிரிப்ஷன் வேணால் லிங்க் கொடுக்குறேன், அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா, என்னென்னலாம் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. ஓகேவா, அது வந்து பாருங்கள். அதே மாதிரி அதுதான் இந்த இதெல்லாம் வந்து பின்பற்றி நீங்கள் வந்து இந்த மாதிரி 2299 கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை வந்து நிரப்பணும் அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக வந்து சொல்லியிருக்கிறாங்க எல்லா கலெக்டருக்குமே. நியூஸில் எல்லாமே இன்றைக்கி நியூஸில் எல்லாமே கூட இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. பட் 2299 காலி பணியிடங்கள். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக ஜிஓ ஆல்ரெடி வந்து ரிலீஸ் பண்ணது. அதில் வந்து என்னென்னா இப்போ வந்து 2022லேருந்தே வந்து எவ்வளோ காலி பணியிடங்கள் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி ஆல்ரெடியே வந்து சொல்லியிருந்தாங்க. 2299 வேக்கண்ட்டுன்ட்டு டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்லேயும் வந்து எவ்வளோ வேக்கன்சி அப்படின்ட்டு நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக் அப்படின்றதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓவரால் பார்த்தீங்கன்னா 305 வேக்கண்ட் வந்து தஞ்சாவூரில் அவைலபிளாக வந்து இருக்குது. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ஜீரோவுமே வந்து இருக்குது. ஓகேவா, இது ரிலேட்டடாகவும் செப்பரேட்டாக வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா, டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுக்குறேன் கண்டிப்பாக. ஓகேவா, இதெல்லாம் சேர்த்து தான் வந்து 2299 வேக்கண்ட்டு. ஓகே, 2 நாள் முன்னாடி ஜிஓ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து இதுதான். இதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து எவ்வளோ இருக்கணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைக்கிள் அண்டு டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சவங்க அதனோட திறன் வந்து எப்படி இருக்கணும், வாசித்தல் மற்றும் எழுதும் திறன் எப்படி இருக்கணும், அப்புறம் வசிப்பிடம் எங்கே இருக்கணும், இன்டர்வியூவில் எவ்வளோ மார்க்ஸ் வந்து போடுறாங்க, இது எல்லாத்துக்குமே வந்து நான் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். ஓகேவா? அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகேவா? இன்றைக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து சொல்லிட்டேன். இது வந்து ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. கூடிய சீக்கிரமே வந்து வரப்போகுது, கண்டிப்பாக வந்து வரப்போகுது vao assistant notification. இது எல்லாமே நீங்கள் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது. எதனா ஒன்றுத்தில் நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பருமே இருக்குது, WhatsApp நம்பர். நீங்கள் எனக்கு அதை சேவ் பண்ணிவிட்டு தாராளமாக எப்போனாலும் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? முக்கியமாக நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுடனே நோட்டிஃபை ஆகும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.